தெரிந்தோ அல்லாது தெரியாமலோ இவ்வடிமை செய்திட்ட பிழை இருந்தால் சினம் கொண்டு அதுவோர் கணக்காக வையாது நின் திருவுளம் இறங்கி மிகவும் பரிந்து வந்து இனியேனும் பாழ்வினையில் ஆழ்ந்து இனல்படாது நல்வரம் அளித்து பாதுகாத்து அருள் செய்ய வேண்டும். அண்டாண்ட உயிர் பரிவுடன் அளித்த முதல்வி புரந்தரன் போதன் மாதவன் ஆகியோர்கள் துதிபுரியும் பாதாம்புய மலர் புங்கவி புராந்தரி புரந்தரி புராந்தகி புராணி திரிபுவனேஸ்வரி மருந்தினும் நயந்த சொற்பைங்கிளி வராகி எழில்வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுபநேமி புகழ்நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. உங்க எல்லாத்துக்கும் என்னோட தசரா நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் எல்லாரும் நவராத்திரியை நல்லபடியா கொண்டாடி அம்பாளோட அனுகிரகத்தை பெற்றுக்கலாம். வணக்கம்.